Hi viewers, welcome to Sujithra kitchen. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஹேண்டு வாஷ் பண்ணுற இந்த செராமிக்கு சிங்க்கை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சிங்க் வச்சுருப்பாங்க. அந்த சிங்கை வந்து ரொம்ப டர்ட்டியாக நம்ம போட்டு வச்சுருப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற 3 பொருட்கள் வச்சே வந்து சுத்தம் பண்ணிடலாம். இதை நம்மளுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து பளபளன்னு இருந்தால் தான் நமக்கு சிங்க்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்கின மாதிரி இந்த சிங்கை எப்படி வந்து க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை நான் இதில் போடும்பொழுதே நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து பேக்கிங் சோடா தேவை. நம்ம இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற சோடா மாவு வந்து எடுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து அங்கங்கே தூவி விட்டுக்குங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அழுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் தூவி விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமாயிடும். ரொம்ப பளபளன்னு நம்ம எப்படி நம்ம கடையில் வாங்கியிருந்தோமோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லெமன் சால்ட்டு. லெமன் சால்ட் வந்து எல்லா கடைகளிலுமே கிடைக்கிது. இதையுமே வாங்கி இந்த மாதிரி வந்து இப்படியெல்லாம் வந்து நீங்கள் அங்கங்கே போட்டு விட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது வினிகர். இது எல்லாமே கடையில் வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கிது. நான் வந்து சிந்தட்டிக் வினிகர் எடுத்திருக்கேன். இதையுமே வந்து இப்படி நம்ம வந்து அங்கங்கே இப்படி தெளித்து விட்டுக்கலாம். இப்படி ஊற்றி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பொங்கி வரும். இப்போ நம்ம வந்து ஒரு க்ளீனிங் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம் நம்ம திங்ஸை, சாரி நம்ம சிங்கை. இப்போ வந்து நம்மளுடைய சிங்கை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சாச்சு. அந்த பவுடர்லாம் போட்டு தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ வாஷ் பண்ண பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வெளியே வருதுன்றதை பார்க்கலாம் நீங்களே. ஏன்னா இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தடுங்க. இது நீங்கள் ஈஸியாகவே வீட்டில் எல்லாருக்குமே கிடைக்கிது. இதை வச்சு நம்ம சூப்பராகவே வந்து எந்த பொருளுமே கடையில் வாங்காமல் இப்படி வந்து வாஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு தனியாகவே வந்து ஒரு பவுடர் எதுவும் வாங்க தேவையில்ல, க்ளீனிங் பவுடர்லாம். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பவுடர்ஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் கூட இந்த மாதிரி வந்து பல பலன்னு சுத்தம் பண்ணிக்கலாம். எவ்வளோ பல பலன்னு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இந்த சிங்க்கையும் நான் இப்படி தான் வந்து எப்பொழுதுமே ரெகுலராகவே இப்படி தான் நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். உங்கள்கிட்ட வந்து லெமன் சால்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள்கிட்ட வந்து சோடா மாவு இருந்துச்சுன்னா மட்டும் போதும். சோடா மாவு வினிகரை வச்சு கூட நீங்கள் இப்படி இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக வந்து சுத்தமாயிடுச்சு பாருங்கள் இந்த சிங்க்கு. ஏன்னா நம்ம ஹேண்டு வந்து எப்பொழுதுமே இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம் வாஷ் பண்ணுறதுக்கு.
எவ்வளோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம எப்படி வந்து ஷாப்பில் வாங்கணுமோ அதே மாதிரி சிங்க்கு கிடச்சிருக்கு நமக்கு. ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். இதுக்குன்னு வந்து தனியாக நீங்கள் பவுடர்லாம் வாங்கி நீங்கள் க்ளீன் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஒரு சிலருடைய சிங்க்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தொல்லலாம் இருக்கும், கரப்பாம்பூச்சி அந்த மாதிரி எறும்பு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி ரச கற்பூரத்தை அந்த உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த ஸ்மெல்லு வந்து நல்லா பரவ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பூச்சி தொந்தரவுமே இல்லாமல் ரொம்ப சுத்தமாக உங்களுடைய சிங்க்கு வந்து இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்தியன் டாய்லெட் க்ளீனிங் கூட போட சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அதை நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இது வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.